குங்கிலியம், குங்கிலியம் மரம் அப்படிங்கிறதுல இருந்து கிடைக்கக்கூடிய பட்டை இருக்கு இல்லையா, அதைய வந்து காய வச்சுதான் சாம்பிராணி புகையா நமக்கு வந்து பூஜா ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாம் டவுன்ல இருக்கிறோம். ஸோ நம்ம ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னா நேரா பூஜா ஸ்டோர்ல தான் போய் வாங்குவோம். ஆனா இது குங்கிலியம் இதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த குங்கிலியம் வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். எப்படி சாம்பிராணி எப்படி யூஸ் பண்ணுவோம் அதே மாதிரி அந்த மர துண்டு, கறி துண்டை வந்து நல்லா சூடு பண்ணணும். இல்லைன்னா சிரட்டை இருக்குது இல்லை, சிரட்டைன்னா தேங்காய் திருவனதுடைய அந்த ஓடு, தேங்காய் ஓடு, அந்த தேங்காய் ஓடை வந்து நல்லா பற்ற வச்சிங்கன்னா ஒரு தீ கனல் வரும், தீ கனல் வரும். அந்த தீ கனல்ல இந்த குங்கிலியத்தை போட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு புகை வரும். இந்த புகைக்கு வந்து நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. உங்களால அமாவாசைக்கு அன்னைக்கு செய்ய முடியலன்னா கூட வாரத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, வீடு ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணணும். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னன்னா கிளீன்னஸ் தான். சுத்தமா எங்க இருக்குதோ, சுத்தம் எங்க இருக்குதோ அங்கதான் அம்பாள் வந்து அனுகிரகிப்பாங்க. அதனால சுத்தமா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு சாயந்தர நேரம், சாயந்தர நேரம்னா அஞ்சே முக்காலுக்கு மேல ஒரு ஒன்பது மணி, எட்டரை மணி, ஒன்பது மணிக்கு உள்ளார என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, விளக்கெல்லாம் ஏத்தி எல்லாம் வச்சுட்டு பின்வாசல் இருந்தா பின்வாசல் அடைச்சிட்டு முன்வாசலும் அடைச்சிட்டு இந்த குங்கிலியத்தை வந்து நீங்க வந்து பத்த வைக்கணும். அதாவது சிரட்டையோ இல்லைன்னா ஆஹ் இது கறித்துண்டோ போட்டு நல்லா வந்து எரிக்க விட்டு அந்த கனல்ல இந்த குங்கிலிய பவுட்ரு, நீங்க பூஜா ஸ்டோர்ல எல்லாம் போனீங்கன்னா குங்கிலியம்னு கேட்டா தருவாங்க, சாம்பிராணின்னு கேட்டாலும் தருவாங்க. இதே குங்கிலியம் சாம்பிராணி இது ரெண்டையும் நீங்க அந்த கனல்ல போட்டு அந்த புகையை என்ன பண்ணணும்னா, ஃப்ரண்ட் கதவும் பேக்கு கதவும் எல்லாத்தையும் ஜன்னல் எல்லாத்தையும் மூடிட்டு நீங்க இந்த புகையை போடணும். போட்டுட்டு ஃபேனுக்கு கீழேயோ இல்லைன்னா நம்ம விசிறி வச்சோ நல்லா வீசும்போது அந்த புகை வந்து வீடு ஃபுல்லா பரவும். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாத்ரூம் அடக்கம், பாத்ரூம் லெட்டின்னு கிச்சனு, பூஜா ஸ்டோரு, பூஜா ரூம்லேருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு ஃபுல்லாக கிச்சனு, கிச்சனுக்கு அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு, பெட்ரூமு, அடுத்தால பாத்ரூமு, கடைசி எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட் வாசலை திறக்கக்கூடாது. பேக் வாசல் இருந்தால் பேக் வாசலை திறக்கணும். தெற்குல இருக்கக்கூடிய வாசலோ இல்லை மேற்குல இருக்கிற வாசலோ திறந்து இந்த நெகட்டிவிட்டியை ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்பணும். அதாவது இந்த புகையை வெளியே அனுப்பணும். அனுப்பிட்டு அதுக்கப்புறமா பேக்கு கதவை மூடிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கதவை திறக்கணும். இது பண்ணினீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி வெளியே போகும். இது வந்து குங்கிலியத்தை போட்டு செய்யணுங்கிறது இல்லை, சாம்பிராணி போட்டும் செய்யலாம். வாரத்துக்கு ஒரு முறை செய்ய செய்யவே உங்க குடும்பத்துல வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறேன், அமையவே மாட்டேங்குது. என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து தேடிட்டே இருக்கிறேன், அமைய மாட்டேங்குது. எங்க வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்கவே மாட்டேங்குதுன்னா வீட்டுக்குள்ள அவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்தா எப்படி நல்ல விஷயம் நடக்கும்? அப்ப இந்த நெகட்டிவிட்டியை நீங்க வாரத்துக்கு ஒரு முறையாவதும் கிளீன் பண்ணணும். அதை நெகட்டிவ் போன போறதுக்கு the best தாந்திரிகம், மாந்திரிகம், ஆகமம் எல்லாத்துலயுமே கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விஷயம்தான் நான் இதை சொன்னது. இந்த குங்கிலியங்கிற கான்செப்ட் இது ரொம்ப எல்லா குடும்பத்துக்குமே யூஸ்ஃபுல் ஆகும். வயசானவங்களை நோட் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ப வெளியே அனுப்புறதுக்கு இது பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது உங்களுக்கு ஏதாவது வந்து கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே வந்துட்டு உங்ககிட்ட நான் சொ சொன்னா எனக்கு அதுல ஒரு சந்தோஷம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே சொல்ல சொல்லதான் பெருகும் எல்லா விஷயமும். இப்போ அதிதேவதைகளுடைய ஃபோட்டோ நான் ஒவ்வொன்றா காட்டலாம் தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா ஸ்பீட் ஸ்பீடா சொல்றதுனால தெரியுதா? தெரியுது. ம். இதுல வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோடையும் அதிதேவதையோட ஃபோட்டோ, சரஸ்வதி, துர்கை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வழிபாடுகள், எந்த தெய்வத்தை எந்த கிராமத்தினுடைய நேரத்தில் போய் வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே ம்
இப்போ சிவன் கோயிலில் எப்போ போகணும், முருகன் கோயிலில் எப்போ போகணும், சக்தி எப்போ போய் வழிபாடு பண்ணணும்,
ம் ஓகே. நான் வந்து இப்போ ஆக்சுவலி திதியை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு, நட்சத்திரத்தையும் தொட்டாச்சு. நீ நெக்ஸ்ட்
வழிபாடு.
வழிபா.